ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீட்டில் குப்பையில் தூக்கி எறிகிற ஒரு பொருளை வச்சு செம்மையாக வந்து இன்றைக்கி hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக எடுத்து ரெடி பண்ணிவிட்டு மீதியை வந்து ரெண்டு விதமான hair dye வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆயில் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணி தேய்க்கிற மாதிரியும், இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எடுத்து தேய்க்கிற மாதிரியும் ரெண்டு விதமாக நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து பாருங்கள் கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. 10 நிமிஷத்தில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக ரெடி பண்ணி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி பொடி வந்து நம்ம ரெடி பண்ணி தான் நான் செய்ய போகிறோம். இந்த பொடியை வந்து கோகோனட் ஆயிலில் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, இப்போது இந்த hair dye வந்து எப்படி எந்த பொருள் வச்சு செய்கிறோம் அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கையில் வந்து இப்போ உங்கள்கிட்ட காமிச்சேன் இல்லையா, இது பாருங்கள். உடனே நீங்கள் கழுவுனீங்கன்னா கூட தண்ணியில் வந்து போகாது. வாட்டர் ப்ரூஃப் அந்த அளவுக்கு வந்து முடியல பிடிக்கல பிடிக்கல அப்படிங்கிறீங்க. கையிலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக முடியல உங்களுக்கு பிடிக்கும். நல்லா ஒரு மணி நேரம் விட்டு வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது போகும். இதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷாம்போ சோப்போ போட்டு கழுவுனா தான் இந்த கையில் இருக்கிற பசை வந்து போகும் நம்மளுக்கு. என்ன தான் நீங்கள் கழுவுனாலும் இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இது நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த hair dye செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அப்படின்னா அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கனமான பாத்திரமாக ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சின்ன வெங்காயத்தோல் நல்லா ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து உரிச்ச வெங்காயத்தோல் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை நீங்கள் வெயிலில் காய வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த hair dye வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஹேர் டைக்கு தேவையே வந்து சின்ன வெங்காயத்தோல் தான். கண்டிப்பாக இந்த சின்ன வெங்காயத்தோலை நீங்கள் சேவ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த hair dye ரெடி பண்ணுங்கள். இப்போ இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மண் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறோம் இல்லையா, இது நீங்கள் உரிச்சதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு அலசிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயத்தில் இப்போ மழை சீசன்லாம் பார்த்திங்கன்னா மண் இருக்கும். அதனால் வந்து நான் பாருங்கள் லைட்டாக வெயிலில் போட்டு தான் எடுத்திருக்கேன். அதில் மண் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அலசி எடுக்கிறப்ப வந்துடும். கண்டிப்பாக தலைக்கு பயன்படுத்துறது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. இப்போது இந்த சின்ன வெங்காயத்தோலை நல்லா ஒரு கருகிற மாதிரி வறுத்து எடுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இன்னொரு சூப்பரான ஒரு பொருள். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடியை எப்போதுமே மாத கணக்கில் முடியை நல்லா கருப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். இது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் அந்த பொருளையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
வெங்காய தோல் பார்த்தா அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் நல்லா கருகுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பொடி நம்மளுக்கு கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குப்பையில் தூக்கி வீசாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஓரளவுக்கு முக்கால்வாசிக்கு வந்து நல்லா கருகிருச்சு பாருங்கள். நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும், நல்லா கருப்பாகிற வரைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னொரு பொருள் வந்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு எல்லா மளிகை கடையிலையும் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இது கூட நம்ம இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெடித்து வருங்க, சூப்பராக வெடித்து வந்துடும். அதில் உள்ளேயே எள்ளு வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு நல்ல ஆயில் பசை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடியை நல்லா வெள்ளை முடியை கருப்பாக மாற்றக்கூடிய சத்துக்கள் வந்து அதில் அதிகமாக இருக்குது. ஏராளமான சத்துக்கள் வந்து எள்ளில் இருக்குது. இப்போ அதை சேர்த்து போட்டதே பாருங்கள், நல்லா புகை வருது. அது போட்ட செகண்டில் எல்லாமே நல்லாவே கருகிரும். இப்போ பார்த்திங்கன்னா எள்ளு போட்டதுக்கப்புறம் நல்லாவே கம்ப்ளீட்டாகவே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டால் போதுங்க, நல்லாவே கருகிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டோம் அப்படின்னா இந்த கடாயில் இருக்கிற சூடு இருக்குது இல்லைங்களா, அது இன்னும் கொஞ்சம் இருக்கிறப்போ இந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் நல்லாவே கருப்பாக மாறிடும். அந்த எள்ளெல்லாம் பாருங்கள் சுத்தமாக வந்து நல்லா கருகிருச்சு. நம்ம எவ்வளோ வெங்காய சருகு போட்டோம் எந்த அளவுக்கு வந்து இருக்குது பாருங்கள், கம்மியாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். இது அப்படியே கொஞ்சம் சூடு கம்மி பண்ணதே கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையிலே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுக்கணுங்க. இப்போ இதைய ஆற வச்சு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு இருக்கிறப்பவே நம்ம அரைச்சாதான் அந்த பவுட்ரு வந்து நல்லா நைஸாக நம்மளுக்கு கிடைக்கும். கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும் கண்டிப்பாக. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பவுட்ரு ஆகிருக்கு அப்படின்ட்டு. இதை நீங்கள் கையில் சும்மா தொட்டிங்கனாவே அந்த எள்ளோட எண்ணெய் பசையும் இந்த வெங்காயத்தாளோட எண்ணெய் தோலும் இது பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாகவே இருக்கும். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கையில் தொட்ட செகண்டில் இந்த அளவுக்கு வந்து கருப்பாக மாறுது. இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு தான் நம்ம எடுக்கணுங்க. ஏன்னா நைஸ் பவுடராக இருந்தாலுமே கொஞ்சம் ஆயிலில் நம்ம சேர்க்குறப்போ கொஞ்சம் திப்பு திப்பாக தான் இருக்கும். அதனால் அந்த எள்ளு போட்டதுனால வந்து கையில் கருப்பு செம்மையாக பிடிக்குதுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. ஒரு சலடை வச்சுட்டு இதை அப்படியே நம்ம இதில் கொட்டிக்கலாம்.
லைட்டாக இப்படி சளிச்சு விட்டிங்கன்னா அந்த திப்பு திப்பாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் மேலே வந்துடும். அந்த பவுட்ரு மட்டும் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். இது கொஞ்சம் அரைப்படாதெல்லாம் வந்து நீங்கள் மறுபடியும் கூட லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் அரைப்பட்டதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க. இது வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா அரைப்படலை, அதனால் இதை எடுத்துருவா நம்ம. சூப்பராக ஒரு நைஸ் பவுடராக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. செம்மையாக அந்த எப்படி சொல்கிறது, ஹென்னா பவுட்ரு இருக்கு இல்லையா, அந்த வலுவழுப்பு வந்து ரொம்ப செம்மையாக கிடச்சிருக்கு. இப்படி தொட்டுட்டு நீங்கள் அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நீங்கள் கையை இப்படி எடுத்து போட்டால் கூட விழுகாது, அந்தளவுக்கு கருப்பாயிரும். இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எதுவுமே பண்ணாதுங்க. இதை பண்ணிவிட்டு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு விதமாக உங்களுக்கு நான் வந்து ட்ரை பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ரெடி பண்ணுறதுக்கு எப்படி அப்படின்னா, இப்போ தேவையான அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து கடுகு எண்ணெய். மேக்ஸிமம் இது எதுக்காக நம்ம கடுகு எண்ணெய், அந்த கடுகெண்ணெய் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு முடியை கருப்பாக மாற்றி கொடுக்கும். அதனால் வந்து கடுகெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். எவ்வளோ கருப்பாக வந்து மாறி இருக்குது பாருங்கள். அந்த எள்ளோட அதை பசைக்கும் அதுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து நம்மளுக்கு திக்னஸ் கொடுத்துருக்கு. இப்போ இதை என்ன பண்ணுங்கள், ஒரு காட்டன் பஞ்சு இல்லை அப்படின்னா ஒரு ப்ரஷ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ இது எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒயிட் காட்டனில் நம்ம வச்சா எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு திக்காக கிடைக்குது அப்படின்ட்டு. இது அப்படியே நீங்கள் எங்கெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே டச் பண்ணி விடலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். பார்த்திங்கன்னா இது நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நார்மலான ஒரு மைல்டான ஷாம்பு சீவக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு அடுத்து நல்லா நீங்கள் சோப்பு ஷாம்பு போட்டு ஒரு 2-3 தடவை வந்து கிளியர் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு கலர் வந்து நல்லாவே நீடிக்கும். இது வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் நாள் ஆகுங்க. ஒரு 2-3 மாதம் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணாதான் அந்த கலர் வந்து உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு நிற்கும். ஓகேங்களா? நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுற மெத்தட் வந்து நான் இன்னொரு முறை சொல்கிறேன். இந்த பவுடர் மீதி வச்சுருக்கீங்க இல்லையா, இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்துகிறதா இருந்தால் இந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கடுகு எண்ணெய் எங்களுக்கு வேண்டாம்னு நினைக்கிறவங்க தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி சீவிட்டு போயிட்டு வந்து கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். இது வந்து உங்களோட சாய்ஸ் தான். குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கடுகு எண்ணெய் பயன்படுத்துங்க. குளிக்க வேண்டாம், எங்காவது அர்ஜென்ட்டாக வெளியே போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு வந்துட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். இது எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னா, டெய்லி வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த பொடி எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சிடணும். நான் ஆல்ரெடி வந்து அதை போட்டு வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போது இந்த பவுட்ரு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து பாருங்கள், இதை வந்து நான் கோகோனட் ஆயில் டெய்லி யூஸ் பண்ணுறேன் இல்லையா, அதில் வந்து ஒரு 1/4 லிட்டரோ இல்லை ஒரு 150 மில்லியோ வந்து எடுத்து இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டிலை போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து போட்டு இப்போ 10-12 நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த வீடியோ எடுக்கல உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லி தான் நான் இன்னும் வடிக்கவே இல்லை, வடிகட்டவே இல்லை. இப்போ அதை அந்த வெங்காயத்தாள் இந்த பொடி வந்து ஊறிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம வடிகட்டி பார்த்தா இந்த எண்ணெய் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ரெகுலராகவே இதை வந்து தேய்ச்சிக்கலாம். அப்படி தேய்க்கிறப்ப நல்லா நரைமுடியே வராமல் நம்மளுக்கு தடுக்கும். இதில் கூட வராதுங்க, ஏன்னா நம்மளுக்கு அந்த hair dye வந்து உள்ளே போட்டுக்கிறனால அடைச்சிக்கும். இதை எடுத்துகிட்டு பாட்டிலில் தான் எடுத்து போடணும். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிட்டிங்கன்னா நல்லா ஊறினதுக்கப்புறம் ஃபில்ட்ரு ஆகி வந்ததுக்கப்புறம் தேய்க்கிறப்ப நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த பொடி வந்து உங்களுக்கு திப்பு திப்பாக தான் இருக்கும். நான் போட்டு வச்சு கரெக்டாக ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க அந்த பாட்டிலில் போட்டு வச்சு. எப்படி இருந்தாலும் அந்த பொடி வந்து உங்களுக்கு அதில் உள்ளே போய் என்னதான் சலிச்சு நம்ம போட்டாலும் அது வந்து கரெக்டாக தனியாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஆயில் மட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொடியோடு நம்ம தேய்க்காமல் இந்த பொடியை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துடுறோம் இல்லையா, ஒரு வாரம் வச்சுக்கோங்க, ஒரு 8 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 8 நாள் வந்து இது ஊற வச்சுருங்க. அப்படியே இந்த பொடியை போட்டு ஒரு 1/4 லிட்டர் எண்ணெய் போட்டு பாட்டிலில் நல்லா மூடி வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிடலாம், நீங்கள் வெயிலெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வச்சதுக்கப்புறம் இப்போ நான் வடிகட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வடிகட்டுறப்போ அந்த பொடி மட்டும் நம்மளுக்கு தனியாக வந்துடும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நம்ம போட்டு வச்ச பொடியெல்லாம் நல்லா ஊறி தனியாக வந்துருச்சு. இப்போது நம்மளுக்கு ஆயில் மட்டுமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆயில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து நீங்கள் டெய்லி வந்து தேய்க்கலாம். ஏன்னா நம்மளுக்கு முடியில் வந்து திப்பு திப்பாக இருக்கிறப்ப தேய்க்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கிறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு தெரியும் உங்களுக்கு பாருங்கள்.
நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ரொம்ப செம்மையாக நல்ல ஒரு திக்காக ஆயிருக்குங்க. இந்த ஆயில் வந்து நீங்கள் உடனே வந்து ப்ரிப்பேர் பண்ணால் அந்த ரிசல்ட்டு கிடைக்காது கண்டிப்பாக. ஸ்பூனில் பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கலரு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த எள்ளும் நம்ம சேர்த்துருக்கறனால இந்த ஆயிலை வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறவங்க கொஞ்சம் பவுட்ரு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி பவுட்ரை எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஹேர் ஆயிலுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரே இதில் வந்து நம்ம ரெண்டு விதமாக வந்து ரெடி பண்ணலாம். கையில் தொட்டால் பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். கலர் கையிலேயே வந்து இந்த அளவுக்கு கலர் பிடிக்குது இல்லையா? இதை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்ப அந்த முடியை நல்லா உங்களுக்கு கிரே ஹேரை அப்படியே வந்து பிளாக் ஹேராக மாற்றும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நான் போட்ட ஹேர் ஆயிலையே பெஸ்ட்டு சொன்னீங்கன்னா இந்த ஹேர் ஆயில் தான் சொல்லுவேன் நான். அந்த அளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இதை வந்து நீங்கள் அப்படியே ஸ்கால்ஃபில் ஃபுல்லாக முடிய எண்டெண்டாக வந்து நம்ம hair dye ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியே தடவுற மாதிரியே இதை எடுத்து நீங்கள் தடவிட்டு அதுக்கப்புறம் நல்லா இந்த வெடிப்பு இருக்கிறது, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் எல்லாமே இது வந்து நல்லா கேட்குங்க. 100% ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye எண்ணெய் தான் இது. இது ரெண்டு விதமாக நீங்கள் பயன்படுத்தி கண்டிப்பாக ரிசல்ட் பெறுங்க. எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.